வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். நான் Ramji. கோபுர வாசலிலே அப்படிங்கிற ஒரு திரைப்படம் என் வாழ்க்கையில மறக்க முடியாத திரைப்படம். ரொம்ப ஒரு கலர்ஃபுல்லான, ரொம்ப அட்டகாசமான, ஒரு ஸ்டைலிஷான ஒரு படம். நம்ம Priyadharashan சாருடைய டைரக்ஷனில் வந்தது. PC Sriram சாருடைய கேமரா. கார்த்திக்கு பேரழகனாக இருப்பார் மனுஷன், கடிச்சு நம்மளே தின்னுடலாம் போல இருக்கும், அப்படி ஒரு அழகு. Banupriya வை சொல்லவே தேவையில்லை. கண்ணழகி மட்டுமல்ல, ரொம்ப அழகான பாந்தமான யதார்த்தமான அழகி தான் அவங்க. இந்த படத்துல கார்த்திக்குடைய நண்பர்களா வந்து Janagaraj, நாசர், Charlie, Junior Balaiah அப்படின்னு. Junior Balaiah காலமாயிட்டாரு. அவர் இருக்கும்போது என்கிட்ட தொடர்ந்து அடிக்கடி பேசிகிட்டே இருப்பார். நான் எழுதுகிற கட்டுரைகள் எல்லாத்தையும் படித்து பேசுவார். நான் எடுத்திருக்கிற இன்டர்வியூ எல்லாம் என்கிட்ட பேசுவார். அந்த பாட்டு வந்து நிறைய கோரஸாக இருக்கும். Malaysia Vasudevan, Deepan Chakravarthi, Mano அப்படி இப்படின்னு எல்லாரும் கலந்து கட்டி பாடுற அந்த பாட்டு நமக்குள்ளார ஒரு பெரிய குதூகலத்தை கொடுத்துரும். இத்தனைக்கும் அந்த பாட்டு வந்து கார்த்திகை ஏமாத்துறதுக்காக நண்பர்கள் சேர்ந்து செய்கிற லூட்டியது. ஆனால் அந்த பாட்டு மட்டும் நம்மளை மயக்குது. ஏன்னா கார்த்திகை அந்த விஷயத்தை நம்பிடுறாரு. அதே போல் நம்மளும் அந்த பாட்டில் நம்பி கரைஞ்சி காணாமல் போயிடுவோம். அப்படிப்பட்ட ஒரு பாட்டு இது. அந்த ஹம்மிங்லேருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு ஃப்ரேமும் பாருங்கள். அந்த பாட்டை தயவு செய்து பாருங்கள். கோபுர வாசலிலே அந்த பாட்டு, அந்த படத்தில் இருக்கிற பாட்டு ஃப்ரேம் பை ஃப்ரேம் கலக்கியிருப்பாங்க. கவிதை மாதிரி பண்ணியிருப்பார் Priyadharashan சாரும் PC Sriram சாரும். அப்படிப்பட்ட படம் தான் கோபுர வாசலிலே. அப்படிப்பட்ட பாட்டு தான் வாழ்வெல்லாம் பாட்டுல வரக்கூடிய பாட்டு. ஓ ஓ தந்தரண தன தந்தரண தந்த தந்தன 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 தந்த தந்த அப்படின்னு வருவா அந்த பாட்டில். பார்த்தீங்கன்னா Junior Balaiah பாடுவார், Janagaraj சார் பாடுவார், நாசர் பாடுவார், Charlie பாடுவார் அப்படின்னு கலந்து கட்டி வரும் அந்த வாய்ஸ். யார் எந்த வாய்ஸ் என்ன அப்படிங்கிறது நம்ம கண்டுபிடிக்கிறதுக்குள்ளாரே அடுத்தடுத்த வரிகள் போயிடும். அதில் தான் தேவதை போலொரு பெண் இங்கு வந்தது நம்பி, உன்னை நம்பி இந்த மைத்துனன் கைத்தலம் பற்றிட வந்தது தம்பி தங்க கம்பி. தேவதை போலொரு பெண் இங்கு வந்தது நம்பி, உன்னை நம்பி இந்த மைத்துனன் கைத்தலம் பற்றிட வந்தது தம்பி தங்க கம்பி. பூச்சூடவும் பாய் போடவும், பூச்சூடவும் பாய் போடவும் சுபவேளைதான் தேவதை போல் ஒரு பெண் இங்கு வந்தது நம்பி உன்னை நம்பி அப்படின்னு வருமா? அதுல அதுல மட்டும் Malaysia Vasudevan சார் குரல் மட்டும் தனியா தெரியும். ஸ்ரீராமன் ஜானகி பந்தம் இந்த சொந்தம் தேவாதி தேவரும் சூழ நலம் பாட மூன்று முடி போல ஆண்டாள் துணை கூட வேதங்களின் பாராயணம் பூபந்தலில் ஆலிங்கனம் தேவதை போலொரு பெண் இங்கு வந்தது நம்பி உன்னை நம்பி அப்படின்னு. இந்த பாட்டில் என்ன பண்ணியிருப்பாங்கனாக்கா, ஒரு போஸ்ட்மேன் வந்து கதவை தட்டுவாங்க, பார்த்தாக்கா அது Banupriya வா இருக்கும், கடிதத்தை கொடுத்துட்டு போவாங்க. அப்புறம் ஒரு காய்கறி விற்கிற பெண்மணியை பார்த்தாக்கா அப்படி இருக்கும், உட்காந்துட்டே இருப்பார். பின்னாடி Banupriya வந்து அப்படி தொடுவாங்க, திரும்பி பார்த்தா Banupriya இருக்க மாட்டாங்க. அப்படியே அவ்வளவு ரசனையும் ரகலையுமா Banupriya வை ரொம்ப அழகாக அதுக்குள்ளார கொண்டு வந்திருப்பாங்க. அவங்களுடைய நண்பர்களுடைய குதூகலம், அவர் சரக்கடிச்சிட்டு Janagaraj பாடுறது, அவர் அவங்க அதை பண்ணுறது, துணியை துவைக்கிறது, ஒருத்தர் காய் நகர்த்துறது, காய் நறுக்கிறது, அப்படி இப்படின்ட்டுலாம் இந்த பாட்டுக்குள்ளார அவ்வளவு ஜாலியான ஒரு மூமெண்ட்டாக காட்சிப்படுத்தியிருப்பாங்க. இன்றைக்கெல்லாம் அப்படிலாம் காட்சிப்படுத்துறதுக்கு டைரக்டர்கள்லாம் கொஞ்சம் மனசு வைக்கணும். சீதாவை பிரித்தது மான்தான் புள்ளி மான்தான். இந்த பாட்டை யார் பாடியிருக்காங்கன்னா, Malaysia Vasudevan சார் பாடியிருக்காரு, Mano சார் பாடியிருக்காரு, Deepan Chakravarthi சார் பாடியிருக்காரு, நம்ம SNSurendar மோகனுக்கெல்லாம் குரல் கொடுத்தாருல, SNSurendar சாரும் பாடியிருக்காரு. இவ்வளோ பேர் சேர்ந்து பாடியிருக்காங்க. வாலி சார் தான் அந்த பாட்டை எழுதியிருக்கிறாரு. அவர் வாலி சார் எப்படி எழுதுறாரு பாருங்க. சீதாவை பிரித்தது மான்தான் புள்ளி மான்தான், தோதாகச் சேர்ந்தது மான்தான் அனுமான்தான். இதுக்கு முன்னாடி ஸ்ரீராமனை கொண்டு வந்திருப்பாரு. ஸ்ரீராமன் ஜானகி பந்தம் இந்த சொந்தம் அப்படின்னு ஆரம்பிச்சாரா? அதனால இங்க சீதாவை பிரித்தது மான்தான் புள்ளி மான்தான், தோதாகச் சேர்த்தது மான்தான் அனுமான்தான். எப்படி நாங்கள் அனுமான்கள். ஆனா அத்தனை விலங்கும் இவங்க தான் பண்ணுவாங்க. யாரு? Junior Balaiah, Charlie, Nassar, Janagaraj, அத்தனை வில்லங்கமும் கார்த்திக் அவங்க தான் பண்ணி பெரிய இடைஞ்சலா கொடுப்பாங்க. ஆனா இங்க என்னடானாக்க, நாங்கள் அனுமான்கள் வாழ்க இளமான்கள், கல்யாணமே வைபோகம்தான், பூந்தென்றலே ஊர்கோலம்தான். இந்த பாட்டுக்குள்ளார ஃப்ளூட் அப்படியே விளையாண்டுட்டே இருக்கும். தேவதை போல் ஒரு பெண் இங்கு வந்தது நம்பி, உன்னை நம்பி உந்தன் கைத்தலம் பற்றிட வந்தது உன்னை தம்பி, தங்க கம்பி பூச்சூடவும் பாய் போடவும் சுபவேளைதான் தேவதை போல் ஒரு டடடன் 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 டன் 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 டன். யார் இசை? இசைஞானி இளையராஜா. அவரை தவிர யாருங்க இது மாதிரிலாம் போட முடியும்? அப்படி போடுறதுக்கு யாராவது இப்போ இருந்தாங்கனாக்கா தயவு செஞ்சு இது மாதிரி ஒரு பாட்டை போடட்டும். நம்மளும் காது குளிர கேட்டு கைத்தட்டி சந்தோஷப்பட்டு பாராட்டு தெரிவிப்போம். வணக்கம்.